Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
தன்னோட தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டார் வந்து தினகரன். ஒரு 6 மாச காலம் வந்து அவர் அமைதியாக இருந்திருந்தார்னா இவ்வளவு பிரச்சனையே இல்லை. எல்லாருமே அவருக்கு அடக்கமாக இருந்திருப்பாங்க. தான் மேலே இருக்கிற எல்லா பழியையும் அல்லது தனக்கு இருந்த எல்லா கஷ்டத்தையும் வந்து நீக்கிட்டு மிக சுலபமாக வந்து அவர் வந்து தலைமை பதவிக்கு வந்திருக்கலாம். ஆனால் ஆக்கப்பொருத்த தினகரனுக்கு ஆற பொறுக்க பொறுமை இல்லாதனால இன்னைக்கு பானையே உடஞ்சு அவரால் பட்னி கிடக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கார். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில தினகரன் வந்து தனி கட்சி ஆரம்பிப்பாரா, அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்து இந்த அணி ரெண்டா மறுபடியும் பிரிஞ்சு ஒருவேளை வந்து தினகரனுக்கு செகண்ட் சான்ஸ் அடிக்குமா அப்படின்ற சூழ்நிலையெல்லாம் இன்னைக்கு வந்து நாம் முடிவுக்கு வர முடியாது. ஆனால் எப்படி பார்த்தாலும் ஒரு பெரிய சுழல்ல வந்து தினகரன் சிக்கியிருக்காரு அப்படின்றது மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை.
முதல் சிக்கல் என்னன்னா, 1991 to 96 ADMK ஆட்சியில் இருந்த காலத்தில் இங்கிலாந்தில் உள்ள பர்க்லே என்ற வங்கியில் ஒரு இந்திய நிறுவனம் மிகப்பெரிய தொகை ஒன்றை முதலீடு செய்தது. அந்த தொகை எவ்வளவு என்று பார்த்தால் 1,04,93,313 ரூபாய் மதிப்புடைய அமெரிக்க டாலர்களாக முதலீடு செய்யப்பட்டது. அந்த தொகையை முதலீடு செய்த நிறுவனம் Tipper Investment of Virgin India என்ற நிறுவனம் முதலீடு செய்தது. இது தொடர்பாக தொடர்ச்சியாக அமலாக்கத்துறைக்கு வந்த புகார்களின் அடிப்படையில் அமலாக்கத்துறை இதில் விசாரணை மேற்கொண்டது. விசாரணை மேற்கொண்ட போது இங்கிலாந்தில் உள்ள அந்த வங்கி கணக்கு தினகரனுடையது என்பது தெரிய வந்தது. இதையடுத்து பணப்பரிவர்த்தனை ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த அமலாக்கத்துறை தினகரனுக்கு 31 கோடி ரூபாய் அபராதமாக விதித்தது. அதை செலுத்த மறுத்த தினகரன் பணப்பரிவர்த்தனை ஒழுங்குமுறை தீர்ப்பாயத்தில் போய் முறையிட்டு தன்னால் இந்த அபராதத்தை செலுத்த முடியாது, தான் வெளிநாடு வாழ் இந்தியர், எனவே தனக்கு இந்த சட்டம் பொருந்தாது என்று முறையிட்டார். ஆனால் வழக்கை விசாரித்த தீர்ப்பாயம் தினகரன் 31 கோடி ரூபாய் அபராதம் செலுத்த தேவையில்லை, ஆனால் 28 கோடி ரூபாய் அபராதத்தை செலுத்தியே தீர வேண்டும் என்று உத்தரவிட்டது. இதை எதிர்த்து தினகரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து தன்னால் அபராதத்தை செலுத்த முடியாது என்று முறையிட்டார். இதே நேரத்தில் அமலாக்கத்துறை தினகரன் தொடர்ச்சியாக தாங்கள் விதித்த அபராதத்தை செலுத்த மறுக்கிறார், எனவே அவரை திவாலானவர் என அறிவிக்க வேண்டும் என்று கூறி அவர்களும் ஒரு மனு செய்தனர். இந்த இரண்டு வழக்குகளும் நடைபெற்று கொண்டிருந்த நேரத்தில் தினகரன் மனு மீதான தீர்ப்பு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வெளியானது. அதில் தீர்ப்பளித்த சென்னை உயர்நீதிமன்றம் தினகரன் 28 கோடி ரூபாய் அபராதத்தை செலுத்தியே தீர வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. இதை எதிர்த்து தினகரன் தற்போது உச்சநீதிமன்றத்தை நாடியுள்ளார். இந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. தினகரனை திவாலானவர் என அறிவிக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை தாக்கல் செய்த மனு இன்னும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்த இரண்டு வழக்குகளிலும் தீர்ப்பு வரும்போது அது தினகரனுக்கு மிகப்பெரிய சிக்கலாக, முதல் சிக்கலாக மாறும் என்பது உறுதி.
ரெண்டாவது சிக்கல் என்னன்னா, sasikala பரணி பீச் ரிசார்ட்ஸ் என்ற நிறுவனத்தில் பங்குதாராக இருந்தாங்க. இந்த நிறுவனமே ஒரு லெட்டர் பேட் நிறுவனம் தான். ஆனால் இந்த நிறுவனத்துக்கு மலேசியாவை சேர்ந்த சுஷீலா ராமசாமி மற்றும் சித்ரா 3 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த தொகை செக்குகளா sasikala, இளவரசி மற்றும் தினகரன் பேர்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமா பல தடவை நம்ம போயஸ் கார்டன் வீட்டிலேருந்து மலேசியாவுக்கு பேசியிருக்காங்க. வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்னும் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னும் அதுக்கு தீர்ப்பு வர வேண்டியது மட்டும்தான் பாக்கி.
மூணாவது சிக்கல் என்னன்னா, லண்டனில் உள்ள காப்ஸ் கிராஃப்ட் ஹோட்டலை 5 பேர் வாங்கி நடத்தினாங்க. அந்த 5 பேரில் ஒரு பார்ட்னர் தான் தினகரன். அந்த ஹோட்டலை ஒரு நாள் 300 கோடி ரூபாய்க்கு வித்துட்டாங்க. அந்த பணம் எந்த பேங்க்ல இருக்குன்னு இப்போ வரைக்குமே கண்டுபிடிக்க முடியல. அந்த 5 பேர்த்துல இன்னொரு பார்ட்னர் தான் கொரியக்காரர். அவர் ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல இருந்ததால எல்லா பணத்தையும் மொத்தமாக மோசடி செஞ்சுட்டு ஓடிட்டாரு அப்படின்னு மற்ற எல்லாருமே சொல்லிட்டாங்க. என்னடா அந்த வழக்கில் தலையும் பிடிபடலை வாலும் பிடிபடலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வழக்கை மட்டும் சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து தனியாக பிரித்து வச்சுட்டாங்க. ஆனால் இந்த வழக்கு எப்போ வேணாலும் உயிரூட்டப்படலாம்.
இதில் நாலாவது சிக்கல் என்னன்னா, ஜெயா தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி JJ டிவின்னு இருந்தது. தினகரனும் பாஸ்கரனும் இதனுடைய நிர்வாக பொறுப்பில் இருந்தாங்க. இதற்கான அப்ளிங் வசதி செய்வதற்கான கருவிகளை வெளிநாட்டிலிருந்து வாடகைக்கு எடுத்தாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா 2 அமெரிக்க நிறுவனங்கள், ரிட்சாட், சுபிக் பேக் அப்படிங்கிற 2 அமெரிக்க நிறுவனங்கள் $5 லட்சம் இதில் முதலீடு செஞ்சாங்க. இதில் விதிமுறை மீறல்கள் இருந்ததா அமலாக்கத்துறைக்கு சந்தேகம் எழுந்தது. அதை ஒட்டி வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இதில் ஐந்தாவது சிக்கல் என்னன்னா, தினகரனை பொறுத்த வரைக்கும் தன் மீது யார் வழக்கு போட்டாலும் நான் வந்து singapore citizen, இந்தியன் சிட்டிசனே கிடையாது, அதனால இந்திய சட்டங்கள் வந்து எனக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தார். இதை சமீபத்தில் சென்னை உயர் நீதிமன்றம் முற்றிலுமாக நிராகரிச்சிருக்கு. தினகரனை பொறுத்த வரைக்கும் தன் மீது யாராவது வழக்கு போட்டால் என் மீது போடப்பட்ட வழக்கு வந்து பொருந்தாது, ஏன்னா நான் சிங்கப்பூர் குடிமகன் அப்படின்னு சொல்றாரு. அதே தினகரன் யார் மீதாவது வழக்கு போட்டால் அப்போ வந்து நான் ஒரு இந்திய குடிமகன், அதனால வழக்கு போடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இது இரண்டையுமே ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி சென்னை உயர் நீதிமன்றத்தை சேர்ந்த தலைமை நீதிபதி சஞ்சய் கிஷன் கவுல் மற்றும் ஆர் மகாதேவன் பெஞ்ச் வந்து முற்றிலுமா நிராகரிச்சிருக்கு. ஸோ அதனால இவர் எல்லா வழக்கையும் சந்திச்சு தான் ஆகணும்.
இப்போ ஆறாவது சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, sasikala வை பொதுச் செயலாளராக அதிமுக பொதுக்குழு தேர்வு செஞ்சது செல்லுமா செல்லாதான்ற வழக்கு மத்திய தேர்தல் ஆணையத்தில் இருக்கு. அப்படி அவங்க தேர்வு செஞ்சதை வந்துட்டு செல்லுபடி ஆகாதுன்ற பட்சத்தில் அவங்க போட்ட கையெழுத்து எதுவுமே செல்லுபடி ஆகாது. அப்படி ஆனால் தினகரனை கட்சிக்குள்ள சேர்த்ததும் செல்லுபடி ஆகாது, அவரை துணை பொதுச் செயலாளர் ஆக்கினதும் செல்லுபடி ஆகாது. அதாவது ஒரு கட்சியோட அடிப்படை தொண்டனாக கூட தினகரனால தொடர முடியாத நிலைமை கூட ஏற்படலாம். இப்போ ஏழாவது சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரட்டையரை மீட்கிறதுக்காக தினகரன் சுகேஷ்ன்றவருக்கு 1 கோடி 3 லட்சம் கொடுத்ததா அவர் மேல வந்து டெல்லி போலீஸ் ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்க. மேலும் 50 கோடி தர தினகரன் ஒப்புக்கொண்டதா சுகேஷ் சொல்றாரு. இப்போ சுகேஷை போலீஸ் கைதும் செஞ்சுட்டாங்க. இந்த வழக்குல தினகரன் எப்ப வேணாலும் போலீஸ் கைது செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
பல நாள் திருடன் ஒரு நாள் ஆப்பிடுவான் அப்படின்ற மாதிரி இவ்வளவு காலமாக தப்பிச்சு வந்த தினகரன் வந்து கடைசியாக வந்து சிக்கிக்கிட்டார். வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் A5 சேர்க்கப்பட்டிருக்க வேண்டிய தினகரன் வந்து அன்னைக்கு தப்பிச்சிட்டாரு. ஆனால் 20 வருஷம் கழிச்சு இன்னைக்கு வந்து மாட்டிட்டாரு. தன்னை யதார்த்தவாதியாக காட்டிக்கிறதுக்காக அதிமுகவிலிருந்து விடைபெறுகிறேன் அப்படின்னு தினகரன் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த சிக்கல்கள்ல இருந்து அவரால் நினைச்சாலும் விடைபெறவே முடியாது.
இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan TV subscribe பண்ணுங்க.